அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு டீட்டெயில்டாக ஒரு ராசி பலன் பார்க்கலான்னு இருக்குது. அது அதுவும் இல்லாமல் இன்னைக்கு மாலை மூணு மணிக்கு லைவ் யூடியூப் சேனலில் இருக்குது. அது வரணும்னு ஆசைப்படுறவங்க எஸ்ன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மூணு மணி லிங்க் வந்து இப்போ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும், இல்லைனா வந்து நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும் போது எல்லா வீடியோஸும் பார்க்குற மாதிரி செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா லைவ் வீடியோஸும் உங்களுக்கு வரும். மூணு மணிக்கு லாகின் பண்ணி உங்களோட வீடியோஸை பார்க்குறது நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை. தேய்பிறை திதி பார்த்திங்கன்னா பௌர்ணமி இருக்குது. ம காலையில் ஆறு மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் நாலு முப்பதுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு மணிக்கும் இருக்குது. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா மாலை மூணு மணி முதல் நா நாலு முப்பது வரை இருக்குது. யமகண்டம் பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பதுலேருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி ஏழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொன்னுக்கும் இருக்குது. இப்போ சத் சித்திரை நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா புது வீடு புக, காது குத்த, கல்வி தூங்க, பூணூல் கல்யாணம், பதவி ஏற்க, குளம் கிணறு வெட்டுறதுக்கும் பிரதம திதியில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்த திதி கிடையாது. மரம் சம்மந்தப்பட்டகளில் சம்மந்தப்பட்ட அழகு வேலைகள் செய்யலாம். பாய் முடையலாம், படுக்கைகளை அழகு கலை வேலைகள் செய்கிறது, படம் வரைதல், கத்தி முதலிய ஆயுதங்களை செய்யறதுக்கு நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. நாள் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு இடைஞ்சல், ரிஷப ராசிக்கு இரக்கம், மிதுன ராசிக்கு விரயம், கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு விவேகம், கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு துணிவு, விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம், தனுசு ராசிக்கு கவனம், மகர ராசிக்கு வெகுமதி, கும்ப ராசிக்கு சிரமம், மீன ராசிக்கு வீரம். இப்போ இது எல்லாமே பொதுவான கிரக நிலைகள் தான். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு ரெண்டாம் இடத்துல குரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கார். நாலாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கார்.
ஆறாம் இடத்துல கேது வந்து உங்களுக்கு இருக்கிறதும், பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது நல்ல ஒரு பலன் தர வகையில் தான் இன்னைக்கு நாள் இருக்குது. ஏற்றமிக்க நாள். குறிப்பாக சொல்லணும்னா சந்திரன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து பார்வையும் கொஞ்சம் தெளிவான சிந்தனைகளும் தரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு நாள் கொஞ்சம் த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நல்ல ஒரு சாதகமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷங்கள் இருக்கும் குடும்பத்தில். சின்ன அதே மாதிரி உங்களோட வளர்ச்சிக்கான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. புதிய மனிதர்களோட தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் இருக்குது, சந்தோஷங்கள் இருக்குது. நாள் முழுக்க இனிமையான நாளாக தான் போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ந பலன் தரக்கூடிய வகையில் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. பத்தாம் இடத்து சனி பதினோராம் இடத்துல இருக்கும் போது, சந்திரனோட பார்வை உங்கள் ராசியில் இருக்கும் போது, நீங்கள் ச எந்த தொழிலில் செஞ்சாலும் நல்ல ஒரு திருப்தியான தொழிலாக தான், மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளாக தான் போகும். கணவன் மனைவிக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி கூட ரொம்பவே இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யமும் புரிதலும் நல்லா இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் குடும்பத்தோட சந்தோஷமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் இன்றைக்கி சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குருவும் நல்லா இருக்காரு. கை பார்வையும் சந்திரனோட பார்வையும் உங்கள் ராசியில் இருக்குது. தெளிவான சிந்தனைகளும் தெளிவான பலனுள்ள வகையில் நாள் அமைகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் போகும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே உங்களை தெளிவாக வச்சிக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் நல்ல ஒரு உறுதியும் கொண்ட நாளாக இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்குது. ஆறாம் இடத்து சந்திரன், உங்கள் ராசியிலே குரு இருக்கிறது, மூணாம் இடத்து செவ்வாய், அதே மாதிரி ஐந்தாம் இடத்து கேது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். பத்தாம் இடத்து சனி, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் அதை சமாளிக்க பக்குவம் ஜாஸ்தியாகவே இருக்குது. உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இருக்கும் போது எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. மனசு மட்டும் கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கிட்டு சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் உங்ககிட்ட இருக்கும். உங்களோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்னைக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்குது. இன்னைக்கு புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு பல வெற்றிகளை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை நீங்களே நல்ல ஒரு போற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு நல்ல தொழிலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி மனசுக்கு திருப்தியாகவும் நேர்மையாகவும் உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது.
உங்களோட செயல்பாடு எல்லாருக்குமே பாராட்டுக்குரியதாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் நிறையவே இருக்குது. பல பிரச்சனைகளை கையாளவும் இன்னைக்கு துணை நட்பாக பேசி பழகி ப பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். ஆனால் ஏன்னா அது செலவுகள் அதிகமாக இருக்குது. சுப செலவுகள்ன்றதுனால எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. சில எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாண்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தில் சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் நேரத்துக்கு சாப்பிடுங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. கவனமாக நாளை கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதும் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத மனக்குழப்பங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வீட்டில் பெரியவங்களோட பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ப ஒன்பதாம் இடத்து சனி ஆதாயம் கொடுத்தாலும் ஐந்தாம் இடத்து சந்திரன் பொறுப்புகள் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்குது. ப பத்தாம் இடத்து சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் நல்ல ஒரு தொழிலில் ஏற்றம் கொடுத்தாலும் வரவுகள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போங்க. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்குது. சந்தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல, நாள் திருப்தியாக போகிறதுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லா பலன் கிடைக்கிற விதமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பலனை காணணும்னா செய்யக்கூடிய வேலைகளில் தெளிவாக செய்யணும். பிரச்சனைகள் இல்லாமல், தவறுகள் இல்லாமல் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற இன்னைக்கு பதட்டமும் குழப்பமும் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆத்திரப்படாதீங்க. பொறுமையாக அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகணுன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண பற்றாக்குறை இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து அத்தியாவசிய செலவுகள் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக செய்யணும். கூட மருத்துவ செலவுகளும் இருக்குது. குடும்பத்தில் பசங்களாலையும் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் நல்லாவே இருந்தாலும் மனசுக்குள்ள பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா மூணாம் இடத்துல ராசியிலேயே செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்காரு. மூணாம் இடத்துல கேது ஒரு மாதிரி மாயையான நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமாக போங்க. சில பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்கும் அம்மாவோட பேச்சுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எட்டாம் இடத்து சனி மனசில் பதட்டத்தையும் குழப்பத்தையும் தான் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழம்பி போயிருக்கீங்க. இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், ஒன்பதாம் இடத்து சூரியனும் புதனும் ராகுவும் சுக்கிரனும் நல்ல ஒரு பலன் தெரியாத மாதிரி இருக்குது. பதினோராம் இடத்து குரு ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான செயல்கள், பொறுப்புகள் நிறையவே இருக்குது. முன்னுரிமைப்படுத்தி செயல்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி வேலை செய்ய வேண்டியது அவசியம் இருக்குது. அப்போ தான் உங்ககிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வேலையும் சரியாக திட்டமிட்டு செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் குழப்பங்களை ஒதுக்கி வச்சுட்டு தெளிவாக மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா வேலைகள் சாதகமாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட இன்னைக்கு சகஜமாக பேச பழக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. கோவப்படாமல் அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக நாள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முதலீடு செய்கிறன்ற பேரில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக போட்டு குழப்பிக்காதீங்க. நாள் முழுக்க பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துல கேது, மூணாம் இடத்து சந்திரன் நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. யாரையும் நம்பாமல் உங்களை நீங்கள் நம்பி இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் தரும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து துணிச்சலோட செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா, செய்யக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய வகையில் நாள் அமையும். சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குது. அதெல்லாம் தெளிவாக ஒதுக்கி வச்சுட்டு நாளை அமைதியாக பொறுமையாக கொண் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் நிதானமும் நிறைய தேவை. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. வேகமும் இருக்கணும், விவேகமும் நான் இருந்தால் நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சுப பிரச்சனைகள் இல்லாமல் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது மூலியமாக நல்ல ஒரு சாதகமான பலன் தர வகையில் தான் நாள் இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய நாள் சாதகமாக இருக்கும். அதனால் உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்லா கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்களை நம்பி பொறுப்பு கொடுத்துட்டு நீங்கள் காத்திருக்காமல் இருக்கிறது நல்லது.
அடுத்தது கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன விஷயங்களில் பதட்டமும் குழப்பமும் இருக்குது. ஆனால் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற நேர்மையும் உண்மையும் காரணமாக தொணக்கூட நல்ல ஒரு உறவும் சந்தோஷமும் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முயற்சி செய்யுங்க. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா போதும். சுப செலவுகள் தான் இருந்தாலும் கவனிக்க வேண்டிய வ விதத்தில் இருக்குது. ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் ஓய்வெடுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு ராசியிலே கேது இருக்காரு. ரெண்டாம் இடத்து சந்திரன் தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆறாம் இடத்து சனி பகவான் தைரியத்தையும் உறுதியும் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏழாம் இடத்து புதன் சுக்கிரன் இன்னைக்கு மாய ஜாலி அந்த மாதிரி என்ற எல்லாமே வீண் செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உறவினர்கள் வருகையால் செலவுகளும் இருக்குது, மகிழ்ச்சியும் இருக்குது, பிரச்சனைகளும் இருக்குது. ஒன்பதாம் இடத்து குரு பார்வையும் இருக்குது. நாள் முழுக்க அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பதினோராம் இடத்து செவ்வாய் தைரியத்தை கொடுத்தாலும் நல்ல ஒரு அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மற்றும் உங்களோட திறமையும் அறிவையும் வளர்த்துக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். திட்டமிட்டு தெளிவாக உங்களோட செயல்கள் காரியங்களை செய்யுங்க. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களோட வேலைகளை நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும்னா கண்டிப்பாக உங்களோட வேலைகளை பதட்டம் இல்லாமல் நிதானமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்க யாரையும் நம்பாதீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே உங்களை சிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கரெக்டாக முன்கூட்டியே செய்யக்கூடிய விஷயங்களை அறிஞ்சு தெளிவாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது நல்லுறவு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் அமைதியாக நாளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. சில உணர்ச்சி வசப்படுறத படுதலை தவிர்த்துட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தேவைகள் பார்த்தீங்கன்னா வரவை விட அதிகமாக இருக்குது. அது உங்களை கட்டுப்படுத்த முடியாது. பசங்களால் செலவுகள் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக யோசித்து செலவை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை, சாப்பாடை நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க, நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன், அஞ்சாம் இடத்துல சனி, ஆ ஆறாம் இடத்துல சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இருக்காங்க. எட்டாம் இடத்துல குரு, ப பத்தாம் இடத்து செவ்வாய் நீச்சம். இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கலவையான நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி பலன் இருக்காது. நாளை பொறுத்தளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை கரெக்டாக செஞ்சாலே போதும். எந்த ஒரு விஷயத்தையும் ஏமாறாமல் பொறுமையாக நிதானமாக பாசிட்டிவாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதே மாதிரி சந்தோஷமும் இருக்கிற நாளாக தான் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப நாளை பிளான் பண்ணி கொண்டு போங்க. நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு அமைதியும் நிதானமும் அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் பதட்டத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. தொழிலில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செய்யுங்க. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். உங்களோட அறிவை பயன்படுத்தி நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வருத்தத்தையும் கலக்கத்தையும் குழப்பத்தையும் துணைக்கிட்ட காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. முடிஞ்சால் அவங்க கூட வெளியில் போக முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகளுங்கிற பேரில் வீண் விரயமாகிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை யார்கிட்டையாவது கொடுத்து வைக்கிறது நல்லது, சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி காரம், எண்ணெய் சம்மந்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு இன்னைக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கலவையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாலாம் இடத்து சனி குழப்பத்தை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஐந்தாம் இட ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இருக்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய கூடிய விஷயமா இருக்குது. ஏழாம் இடத்து குருவும் ஒன்பதாம் இடத்து செவ்வாயும் பதினோராம் இடத்து கேதுவும் கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வீண் விரயமாகிற மாதிரி இருக்குது. செலவுகள், அதாவது வரவு கம்மியாக இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சின்ன சின்ன அதிர்ஷ்டம் இருக்கும். இருந்தாலும் பார்த்து நடந்துக்க வேண்டியது அவசியம். அப்பாவோட ஆதரவு இன்னைக்கு ஏதோ ஒரு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்குது. ஆன்மீகத்துக்கோ இல்லைன்னா தெய்வீக சிந் சிந்தனைகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக நான் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை விரைவாக முடிக்க கரெக்டாக பிளான் பண்ணி செய்யணும். அதே மாதிரி புத்திசாலித்தனமாக செஞ்சிங்கன்னா எல்லாமே உங்கள் கிட்ட இருக்கிற வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. பதட்டத்தையும் குழப்பத்தையும் இல்லாமல் நாளை வேலைகளை முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பதற்றம் குழப்பம் காரணமாக துணைக்கிட்ட பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அமைதியாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. முடிஞ்சால் பொறுமையாக நிதானமாக நாளை சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக வரவு இருக்குது, ஆனால் விரயமும் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பயனுள்ள வகையில் செலவு செய்யுங்க. தேவை சேமிப்பு தான் உங்களுக்கு இன்றைக்கி அதிகமாக தேவைப்படுது. பணத்தை பயணத்தின் போது பயன் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு மூணாம் இடத்து சனி பகவான், நாலாம் இடத்து சூரியன், புது, ராகு, சுக்கிரன், ஆறாம் இடத்து குருவும், எட்டாம் இடத்து செவ்வாயும், பத்தாம் இடத்து கேதுவும், பதினோராம் இடத்து சந்திரனும் சுறுசுறுப்பாக இனிமையான லாபங்கள் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு நிறைய வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்சாலும் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி முடிக்க முடியும். வெற்றிகள் பல உண்டு. ஆனாலும் கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகள் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு விஷயம் செய்கிறனாலையும் தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. பிளான் பண்ணுங்கள். சரியாக நாளை பிளான் கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு வகையில் இந்த நாள் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வே வேலைகளில் தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. சுறுசுறுப்பாக செய்வீங்க. சிறப்பான செயல்பாடு நல்ல ஒரு பாராட்டை பெற்றுத்தர மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் வேலையில் நிறையவே இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது. சந்தோஷமாக உங்களோட வேலைகளை திருப்தியோடு செய்வீங்க. தொழிலையும் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணம் கணவன் மனைவிக்குள்ள இன்னைக்கு மனசு விட்டு பேசி ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் நிறையவே இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுவீங்க. குடும்பத்தோட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, அதே மாதிரி செலவுகளும் இருக்குது. ஆனால் எதிர்பாராத பண வரவு சேமிப்புக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எதிர்பாராத, அதாவது கொடுத்த கடன் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை அப்படியே சேமிக்கிறது நல்லது. சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா பத்தாம் ராசி மகர ராசி. உங்களுக்கு ரெண்டாம் இடத்து சனியும், அதே மாதிரி மூணாம் இடத்து சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இருக்காங்க. ஐந்தாம் இடத்து குரு இருக்கிறாரு.
ஏழாம் இடத்து செவ்வாய், ஒன்பதாம் இடத்து கேதுவும், பத்தாம் இடத்து சந்திரனும் வேலையில் சிறப்பான பயன்பாடு தர மாதிரி இருக்குது. வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் தகர்த்துக்கிட்டு சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு கடின முயற்சியும் கடின உழைப்பும் இருக்கும். அது உங்களோட எதிர்காலத்துக்கு முன்னேற்றத்துக்கு உதவியாகவே இருக்குது. நல்ல ஒரு சாதகமாக இல்லைனாலும் எல்லாத்தையும் எதிர்கொள்ள, சவால்களை எதிர்கொள்ள உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்குது. உங்களோட சாதனைகள் பெற போற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதாவது செயல்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்சால் கடினமாக, அதாவது பிளான் பண்ணி கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்க பாருங்கள். அதே மாதிரி தவறுகள் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தர வகையில் நாள் இனிமையாகவே போகும். எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுசரித்து போகலாம். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் ஒன்றா போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எங்கேயாவது ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கோ இல்லைன்னா வெளியில் ஒன்றா போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசுங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்க பழகிக்குங்க. அதிகமாக ட நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது. இருந்தாலும் அதிகமாக சேமிக்கிறதுக்கும் அதிகமாக ச சம்பாதிக்கிறதுக்கும் கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு ஆர்ட் இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற ஆவல் சில சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நோய் சம்ம ஏதாவது எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெயிலில் போனீங்கன்னா நிறைய தண்ணி குடிங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ராசியிலேயே உங்களுக்கு சனி பகவானும், அதே மாதிரி ஒன்பதாம் இடத்து சந்திரனும், எட்டாம் இடத்து கேதுவும், ஆறாம் இடத்து செவ்வாயும் ஆரோக்கியத்தை கவனிக்கணும். நாலாம் இடத்துல குரு, அதே மாதிரி ரெண்டாம் இடத்து புதன், சூரியன், ராகு, சுக்கிரன். கொஞ்சம் கலவையான பலன்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். நீங்கள் ஒன்று நினைக்க, சுற்றி இருக்கிறவங்க ஒன்று நினைக்க, அது சில ச நெகட்டிவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறதும் தன்னம்பிக்கையும் உறுதியும் அதிகமாக நான் வச்சுக்கிட்டு பாசிட்டிவாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்க குறைய பார்க்காம உங்களோட வேலைகளை தவறுகள் எதுவும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு சிந்திச்சு தெளிவாக க திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவ் பாதிப்பும் இருக்காது.
தவறுகள் எதுவும் இல்லாமல் முடிக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள், பணம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. குழப்பங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து துணைக்கிட்ட கோபத்தையும் எரிச்சலையும் காட்டாமல் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. முடிஞ்சால் உறவில் புரிதல் ஏற்படுத்துங்க. பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி நாளை கொண்டு போகாதீங்க. வாக்குவாதங்கள், விவாதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள்னால செலவுகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வீட்டுக்கு தேவையான செலவுகள்ங்கிற பேரில் வீண் விரயங்கள் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கவனம், சளி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலர்ஜி மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் நாளை வந்து கொஞ்சம் கவனமாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பசங்க நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தரும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள், உங்களை நீங்களே குழப்பிக்கிற மாதிரி பல விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உதாரணமாக சொல்லணும்னா உங்கள் ராசிலேயே சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இருக்கிறதும், மூணாம் இடத்து குருவும், ஐந்தாம் இடத்து செவ்வாயும், ஏழாம் இடத்து கேதுவும், எட்டாம் இடத்து சனியும், பன்னெண்டாம் இடத்து சாரி எட்டாம் இடத்து சந்திரனும், பன்னெண்டாம் இடத்து சனி பகவானும் உங்களோட நாளை எப்படி குழப்ப போகிறாங்கன்னு மொத்தமாக தெரியாது. அதிகமாக எதை பற்றியும் ரொம்பவும் யோசிக்காதீங்க. பொறுமையாக நாளை கவனமாக கொண்டு போக வேண்டியது அவசியம். வண்டி ஓட்டும் போதும் சரி, மனசில் குழப்பம் இல்லாமல் தெளிவாக வச்சுக்கிறதுக்கு நிறைய முயற்சி செய்யுங்க. நிறைய தண்ணி குடிங்க. நல்ல ஒரு தெளி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லா பலன் தரும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன தவறுகள் கூட பெருசாக பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. வேலைகள்லையும் உங்களோட வேலைகளை இருந்ததுன்னா கரெக்டாக பிளான் பண்ணி முடிங்க. எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாதீங்க. பிரச்சனைகள் ஏற்படுத்தாமல் நாளை சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் மனசுக்குள்ளே கொஞ்சம் நம்பிக்கையான எண்ணங்களை வச்சுக்கிட்டு அந்த மூலியமாக துணை கூட பேசுங்க. உங்களோட குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் துணைக்கிட்ட காமிச்சு நாளை வந்து பாதிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது, விரயம் இருக்குது. மனசில் இருக்கிற குழப்பத்தினால பணத்தை கையாளும் போது கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு செலவையும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. அமைதியாக இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கடுத்து தமிழ் வருட பலன், அதே மாதிரி வார ராசி பலனும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெண்டுமே உங்களுக்கு வரும். அது சின்ன சின்ன ஷார்ட்ஸாக தான் வரும். ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் பார்த்துக்குங்க. ஒவ்வொரு ராசிக்கும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி மூணு மணிக்கு லைவ் டெலிகாஸ்ட் இருக்குது. அதில் வந்து உங்களோட பிறந்த விவரங்களையும் அதே மாதிரி உங்களோட ஒரு கமெண்ட் ஒரு கேள்வியும் கொடுத்தீங்கன்னா அதுக்குண்டான பலன்களை கரெக்டாக அங்கேயே அப்பயே உங்களுக்கு ஆடியோ மூலிமா சொல்லப்படும். இது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே நன்றி. உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு அவசியம் தேவை. நன்றி, வணக்கம்.